நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தி ராஜேஷ்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. கீர்த்தியும் ராஜேஷும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூல் ஒன்றா படித்தாங்க, காலேஜும் ஒன்றா படித்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் ஒன்றா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் சிரிச்சு பேசுறத பார்த்து பழகிறத பார்த்து சீக்கிரமா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தான் ஆக போகுதுன்னுட்டு அந்த ஊர் ஜனங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ராஜேஷ் அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னுட்டு கீர்த்தி கிட்ட சொல்ல அவன் வீட்டுக்கு வந்தான்.
ஏ கீர்த்தி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நான் வேற ஊருக்கு போய் வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு என்னவோ நம்ம ஊர்லயே ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சேன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. அதான் உன்கிட்ட சொன்னா நீ ஏதாவது ஐடியா கொடுப்பியேன்னுட்டு உன்னை தேடி வந்த கீர்த்தி, ஏதாவது சொல்ல.
நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான் ராஜேஷ். ஆனா என்ன வியாபாரம் ஆரம்பிப்ப? இப்போ உனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. முதல்ல அந்த வேலையில முன்னேறத பாரு. ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு, எல்லாம் உன்னை பார்த்துக்கோ பத்திரமா. அப்புறம் வியாபாரம் பண்றதை பத்தி யோசிக்கலாம். கிடைக்கிற வேலையை விட்டுடாத, கிடைக்கிற வாய்ப்பை விட்டுடாத. உன் ஆரோக்கியத்தையும் நல்லா பார்த்துக்கோ. ஏன்னா நீ தனியா இருக்க போறல அந்த ஊர்ல. நேரத்துக்கு சாப்பிடு, புரிஞ்சுதா ராஜேஷ்? ஜாக்கிரதையா போயிட்டு வா, ஆல் the best. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிளம்பி பட்டணத்துக்கு போயிட்டான் வேலை பார்க்கறதுக்கு. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு ராஜேஷ் திரும்ப அவன் ஊருக்கு வந்திருந்தான். அப்பதான் கீர்த்தியோட அப்பா இறந்து போனது ராஜேஷ்க்கு தெரியும். கீர்த்தி ரொம்ப டிப்ரெஷன்ல அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தா. அப்ப ராஜேஷ் அவளை பார்க்க அவளோட வீட்டுக்கு போயிருந்தான். அவ அழறத பார்த்து,
எப்படி இதெல்லாம் நடந்தது கீர்த்தி? எனக்கு ஒரு ஃபோன் காலாவது நீ பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
அப்பாக்கு உடம்பு சரியில்லை ராஜேஷ், அதனால அவரு இறந்து போயிட்டாரு. எனக்குன்னு இருந்தது அப்பா மட்டும்தான். இப்ப அவரும் இல்லை இல்லை ராஜேஷ், அவரை பார்க்கணும், அப்பா வேணும் அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே சொன்னா கீர்த்தி. அப்பதான் பக்கத்து வீட்டு பாக்கியம் அங்க வந்தாங்க. அவங்க, வந்துட்டியாப்பா ராஜேஷ், நீயும் கீர்த்தியும் எவ்வளோ வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு பாத்தியா? கீர்த்திக்கு இப்படி ஒரு நிலைமை. அவங்க அப்பா தான் அவளுக்கு இருந்தாங்க. சின்ன வயசுலேயே அம்மா அவ இழந்துட்டா, அப்பாவும் இப்போ இல்லை. பாவம், அவ அழுதது துடிச்சதெல்லாம் நாங்கள் நேரில் பார்த்து மனசு கேட்கலப்பா ராஜேஷ். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கீர்த்திக்கு ஏன் தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு நினச்சி நானும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டோம். இந்த பொண்ணு இனிமேல் தனியாக என்ன பண்ண போகுதோ, இவளும் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா.
என்ன கீர்த்தி, இவ்ளோ நடந்ததுக்கு எனக்கு ஒண்ணு கூட ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை பாத்தியா? அவ்வளவு தூரம் ஆயிட்டேனா நான் உனக்கு? நீ ஒத்துப்பனா நான் உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
ராஜேஷ் சொன்னதும் கீர்த்திக்கோ இதில் விருப்பம் இருந்தது. அதனால சரின்னு சொன்னா. உடனே ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் ஒரு கோவிலில் கல்யாணம் நடந்தது. ராஜேஷ் கீர்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். ராஜேஷ் இந்த கோலத்துல பார்த்துட்டு அம்மா கௌசல்யா, தங்கச்சி காவ்யா ரெண்டு பேரும் அதிர்ச்சியில இருந்தாங்க.
என்னம்மா இவ்ளோ ஆச்சரியமா பாக்குறீங்க? இவள தெரியும்ல, இவ என் சின்ன வயசு ஃப்ரெண்டு கீர்த்திமா. இவளோட அப்பா இறந்து போயிட்டாங்க, அழுதுகிட்டே இருந்தா. எனக்கு இவள சின்னதுல இருந்தே பிடிக்கும், அதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். இவளை யாரோ மாதிரிலாம் நடத்தாதீங்க. ஆர்த்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் வரவேத்துக்குங்கம்மா. இனி இவ இங்கதான் இருப்பா, என்னோட மனைவியா.
நல்லா இருக்குடா, பெத்த அம்மா அப்பா கிட்ட சொல்லாம தங்கச்சி கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. நான் உடனே ஏத்துப்பேன்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. நான் உனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும் அப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும்னுட்டு கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன். யாரையோ ரோட்ல போறவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் இவளுக்கு ஆர்த்தி எடுக்கிறது என் வீட்டு மருமகளா ஏத்துக்கணுமா? என்னாலலாம் முடியாதுடா. நான் இவள மருமகளாலாம் ஏத்துக்க மாட்டேன். எதுவும் எங்கேயோ இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல இருக்க வைக்கணும்னு நினைக்கிற தெரியுமா? அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா ராஜேஷ்.
என்னம்மா இவளை ஏத்துப்பீங்கன்னு தானம்மா நான் சந்தோஷமா இங்க கூட்டிட்டு வந்தேன். இவளுக்குன்னு யாரும் இல்ல, நம்ம தான்மா இருக்கோம். இது என் குடும்பம் உன் குடும்பம்னு சொல்லி நான் இங்க கூட்டிட்டு வந்தா ரெண்டு பேரும் ஏத்துக்காம எப்படி இருக்கீங்க? யாரும் எல்லாம் இல்லம்மா. இப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படிப்பட்ட பொண்ணு வேணும் நான் கேட்கல. எனக்கு கீர்த்தி தான் வேணும்ன்றதுல நான் தெளிவா இருந்தேன். இப்படி சொன்னா எப்படிம்மா? நீங்க ஏத்துக்கலன்னா நான் இவளை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் என் கூட நல்லபடியா நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
அப்படின்னு ராஜேஷ் பேசணும்னா காவ்யா உடனே உங்க அம்மாவை கூப்பிட்டு அவங்க கிட்ட, அம்மா எதுக்குமா இப்ப அண்ணன் கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் பாரு பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறேன்றான் அந்த பொண்ணை. அவ்வளவுதான், அவன் பாட்டுக்கு அங்க போயிட்டானா நமக்கு காசு எதுவும் கிடைக்காது. அவன் அனுப்புற காசுல தான் இந்த மாதிரிலாம் நம்ம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருமா. அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா வர காசும் போயிடும். அதனால இந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு வர வழி இல்லாம இவ இந்த வீட்டிலே இருக்கட்டும். எதுவும் பேசிக்காதம்மா, நம்ம சந்தோஷத்தை தான் நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு தேவை காசு, அதனால தான் காசு கொடுக்க முடியும். அவன் பாட்டுக்கு போயிட்டானா காசே வராது நமக்கு. அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா பாட்டுக்கு அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. காவ்யா மட்டும் ஆர்த்தி தட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வரவேற்தா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன்கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் காவ்யா இப்படி பேசிட்டு இருந்தா. அண்ணன், அம்மா பத்தி தெரியும்ல, கொஞ்ச நாள் கோவத்துல இருப்பாங்க, எல்லாம் சரியாயிடும். நான் பேசி அம்மாவை சமாதானப்படுத்துறேன். அண்ணி இங்க தாராளமா இருக்கட்டும், நான் தான் இருக்கேன்ல. அம்மாக்கும் அண்ணிக்கும் எந்த சண்டையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு.
காவியா, நீயாவது பேசுறியே, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். அம்மாக்கு தெரியாம கீர்த்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவங்களுக்கு கோவம் சரியாயிடுவாங்க. ஆனா அவளை என்னால நல்லா பாத்துக்க முடியலன்னா நான் அவளுக்கு அநியாயம் பண்ணிட்டு தான் நான் நினைப்பேன். அதான்.
அம்மா பத்தி தான் தெரியும்ல, உள்ளுக்குள்ள கோவம் இருக்காது, சும்மா வெளியே தான் கோவம் உங்களுக்கு. கீர்த்தியும் ராஜேஷையும் வரவேற்று வீட்டுக்குள்ள உட்கார வச்சு காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தா காவ்யா. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பெரிய விருந்தா வைக்கணும்னுட்டு சமையல் அறைக்கு போய் விதவிதமா சாப்பாடு எல்லாம் அவளே சமைச்சு ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிட்டு அவங்களுக்கு பரிமாற செய்யவும் செஞ்சா காவ்யா. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டா கீர்த்தி. அப்படியே கொஞ்சம் மாதங்கள் போச்சு. ராஜேஷ் அது வரைக்கும் வீட்டிலே இருந்தாரு. கீர்த்தி கொஞ்சம் மாதங்கள்ல கர்ப்பமானா. ராஜேஷ்க்கு மறுபடியும் பட்டணத்துல வேலை செய்ய வேண்டியிருந்ததுனால அங்க கிளம்புனாரு. ஆனா ராஜேஷ் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் காவ்யா அவளோட உண்மையான ஸ்வரூபத்தை கீர்த்திக்கு காட்ட ஆரம்பிச்சா.
இங்க பாருங்க, இவ்வளோ நாள் நான் நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்தேன் இந்த வீட்டில். நீங்களும் அப்பப்போ சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. இனிமேல் எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ நாள் தான் நானே வேலை பார்க்குறது? எனக்கும் ரெஸ்ட் தேவை இருக்காதா? அப்புறம் அம்மாவுக்கு ஜூஸ் வேணும்னா போட்டு கொடுங்க. எனக்கும் அப்பப்போ சூப்பு சாலட்லாம் தேவைப்படும், அதெல்லாம் கூட பண்ணி கொடுங்க. அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும் இனிமேல்ட்டுக்கு. அதனால எல்லாத்தையும் ஒழுங்காக பண்ணுங்க. மாமி அப்படி சொன்னோன்னா கீர்த்தி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜூஸ் போட்டுட்டு அவங்க அத்தையோட ரூம்குள்ளே போனா. ஜூஸ் அங்கே வச்சுட்டு எனக்கு கால் வலிக்குது, முதல்ல வந்து என் காலை அமுக்கி விடவா? நான் கால் அமுக்கி விடணுமா? என்னத்த, காலையிலேருந்து நானும் ஓயாமல் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஜூஸ் கேட்டீங்கன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். சமையல் வேலை, வீடு சுத்தம் பண்ணுற வேலைன்னு ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் கர்ப்பமாக வேற இருக்கேன். இப்போ எப்படி என்னால் கால் அமுக்கி விட முடியும்? இவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன், உங்களுக்கு நான் எப்படி தெரியுறேன்? இப்போ வந்து கால் அமுக்கி விட சொல்கிறீங்க? என்ன அண்ணி, அம்மா சும்மா கால் தானே அமுக்கி விட சொன்னாங்க, அதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? அம்மா என்ன உங்ககிட்ட டௌரி கேட்டாங்களா, இல்லை உங்க ஆஸ்தி அந்தஸ்தை கேட்டாங்களா? ஏதோ உங்களெல்லாம் இப்படி ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இதில் கால் அமுக்கி விட சொல்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வாயா? ஆ, உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் என் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாருங்க, அவனை சொல்லும். ஆ, நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்னுட்டு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் எதுவும் தப்பாக சொல்லலையே, என்னால் முடியலன்னு தானே சொன்னேன். அதுக்கு ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவர் பாட்டுக்கு அங்கே பட்டணத்தில் இருக்காரு. இதெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்லி அவரை வேற நீங்கள் டென்ஷன் ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொன்னா கீர்த்தி. ஆனாலும் கௌசல்யா அம்மா உடனே ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி, ஏன்பா ராஜேஷ், இந்த பொண்ணை எங்க தலையில கட்டிட்டு நீ பாட்டுக்கு ஹாயா பட்டணத்துக்கு போயிட்ட. இந்த கீர்த்தியை எங்களால சமாளிக்கவே முடியல ஒரு நாள் கூட. எங்களுக்கு தான்டா தலைவலி இவளோட அப்படின்னு கௌசல்யா அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது காவ்யா போனை பிடுங்கி, ஆமா அண்ணா, இந்த அண்ணி டார்ச்சர் தாங்க முடியல தெரியுமா? நீ இருக்கும் போது எப்படிலாம் இருந்தாங்க, நீ போன அடுத்த நாள்ல இருந்தே எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, முடியல. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, இன்னைக்கே நான் கிளம்பி வரேன். அடுத்த நாளே ராஜேஷ் கிளம்பி ஊருக்கு வந்தாரு. அப்போ கீர்த்தி, என்னங்க நான் உண்மையிலே ஏதோ பண்ணல, என் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் உங்க முன்னாடி போடுறாங்கங்க
எதுக்கு கீர்த்தி இப்படி பயப்படுற? வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். யார் மேல தப்பு, யாரு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அப்பா ஒவ்வொரு நாளும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஏமா உங்களுக்கு கீர்த்திய பாத்துக்க முடியலன்னா சொல்ல வேண்டியதானே? உங்களை நம்பிதானே கர்ப்பமா இருக்க கீர்த்திய இங்க விட்டுட்டு போனேன். அதுக்கு நீங்க இப்படியா நடந்துப்பீங்க? காசுதான் உங்களுக்கு வேணும்னா தெளிவா சொல்ல வேண்டியதானே? நான் கீர்த்திய கூட்டிட்டு போயிட்டு பட்டணத்துல இருந்துப்பேன். எங்களுக்கு செலவுக்கு போக இருக்கிற காசை உங்களுக்கு தானே நான் அனுப்ப போறேன். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் நாடகம் ஆடணுமா என்னன்னு சொல்லுங்க. நான் உங்களை நம்பி விட்டுட்டு போனேன். காவியா, நீ இன்னொரு இடத்துக்கு போய் வாழ போற பொண்ணு. இங்கேயே எப்படி இருக்கனா நீ போற இடத்துல எவ்வளவு சண்டை போடுவேன்னு பாரு. அந்த குடும்பத்தை பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு தான். இப்படியா இருப்ப காவியா நீனு? நீயாவது திருந்தி இருக்க மாட்ட. கீர்த்தி உனக்கு அண்ணி, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னு ராஜேஷ் சொன்னோன்னே கௌசல்யா அம்மாக்கும் காவ்யாக்கும் அவங்க பண்ற தப்பு எல்லாமே புரிஞ்சுது. அவங்க திருந்தினாங்க.
இனிமேல் நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. கீர்த்தி கிட்டயும் ராஜேஷ் கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க. கௌசல்யா அவங்க ரெண்டு மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு மருமகளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கௌசல்யா அம்மா அவங்க மகளுக்கும் மகன்களுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. சின்ன பையனை தனியா, பெரிய பையனை தனியா, மருமகளை தனித்தனியா வச்சுட்டாங்க. ஏன்னா எந்த சண்டையும் உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, சின்ன விஷயம்தான் நாளைக்கு பெரிய விஷயமா ஆகும்னுட்டு அவங்க யூகிச்சாங்க. அதனால எல்லாம் தனித்தனியா வச்சாங்க. கௌசல்யா அம்மா கொஞ்ச நாள் பெரிய பையன் ராஜேஷ் வீட்லயும் கொஞ்ச நாள் சின்ன பையன் ராகேஷ் வீட்லயும் இருப்பாங்க. இப்படிதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு காவியா வர நாள் அன்னைக்கு மட்டும் குடும்பமா எல்லாரும் சேர்ந்து ஒன்னு ராஜேஷோட வீட்டுல இல்லைன்னா ராகேஷோட வீட்டுல சந்திப்பாங்க. யாரு எங்க இருந்தாலும் ராத்திரி ஆனா மட்டும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நதி கிட்ட போய் சாப்பிடுறது அவங்க குடும்பத்தோட வழக்கம். இந்த வழக்கம் என்னவோ கௌசல்யா அம்மாவால தான் வந்தது இந்த வீட்டுக்கு. ஏன்னா ராகேஷ், ராஜேஷ், காவியா சின்ன குழந்தைங்களா இருந்தபோது அவங்கள நதிக்கிட்ட கூட்டிட்டு போய் அங்க இருக்க சந்திரனை காட்டி சாப்பாடு ஊட்டுவாங்க. என்னங்க என்னங்க இது, தினமும் எல்லாத்தையும் பேக் பண்ணி அதை எல்லாம் தூக்கிட்டு அங்க போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வரதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுறேன். இதுல குழந்தைங்கள பாத்துக்கணும், வீடை பாத்துக்கணும், ஆஃபீஸ் வேலையை வேற பாத்துக்கணும். இப்படி தினமும் ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமா இருக்கு. அங்க போய் சாப்பிட்றதுக்கு இங்கேயே எல்லாரும் சாப்பிடலாம் இல்லைங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
என்ன கீர்த்தி, இப்ப என்ன ஆச்சு சொல்லு? எதுக்காக இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருக்க? எல்லாத்துலயும் முடியாதுதான் ஒத்துக்கிறேன். நான் வேணா உனக்கு உதவி செய்யறேன். ஆபீஸ் வேலையும் பாத்துக்கிறது இதெல்லாம் பாத்துக்கிறதும் கஷ்டம்தான். பேக தூக்கிட்டு வர்றதுல என்ன ஆயிட போறோம்? நாங்க இத ரொம்ப வழக்கமா வச்சிருக்கோம் தெரியுமா? எங்க குடும்பத்துல எல்லாரும் எப்பயாவது தான் சந்திக்கிறோம். அப்ப இருக்கும்போது எல்லாரும் ஒன்னா நதிக்கிட்ட சாப்பிடுறது பழக்கம். எங்க அம்மாவும் சின்ன வயசுல இருந்தே இத பழக்கிட்டாங்க. இதுல என்ன இருக்கு கீர்த்தி?
ஆ, என்னால சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்படி பேசினா நான் என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு கீர்த்தி அங்கிருந்து போயிட்டா. அப்பதான் கீர்த்தியோட வீட்டுக்கு அவளோட உருவத்தி குசுமா வந்தா. அக்கா, இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுக்கா. அப்பப்பப்பா, ஆஃபீஸில் எவ்வளோ வேலை. இதை வந்து அவர்கிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. சமைச்சு வை, எல்லாரும் நதிக்கிட்ட போய் சாப்பிடலான்றாரு. இதே வேலையா போச்சு. என்னால இங்கேயும் பார்த்துக்கிட்டு அங்கேயும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? இங்க சாப்பிட்டாதான் என்ன குறைஞ்சிருவாங்களா இவங்க குடும்பம் கேட்குறேன். அங்கதான் போய் சாப்பிடணுமா? என்னம்மா என்ன பிரச்சனை ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நதி கிட்ட போய் சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? என் பசங்க சின்ன வயசுல இருந்து அங்கதான் சாப்பிடுவாங்க தெரியுமா? காவியாவை, ராகேஷ, ராஜேஷ அழகா அந்த சந்திரனை காட்டி நதி கிட்ட காட்டி ஊட்டி விடுவேன். அவங்களுக்கு அங்க போய் சாப்பிட்டாதான் நிம்மதியா இருக்கும். வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருந்து சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ்ன்றீங்களே, ஸ்ட்ரெஸ் அதுதான் வரும். வெளியே போய் சாப்பிட்டாதானே நல்லா காத்தோட்டமா காத்து வாங்கிக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஆரோக்கியமாவும் இருக்க முடியும். இதுல எந்த பிரச்சனையும் இல்லையேம்மா. நீங்க ஏன் வேணான்னு சொல்றீங்கன்னு தான் தெரியல. இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லுங்க? எப்பயாதான் பாக்குறோம்.
ஐயோ அதுக்கு இல்லத்தா, எங்களால் எல்லா வேலையும் பார்க்க முடியல தெரியுமா? ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரோம், அப்புறமா குழந்தைங்கள பார்த்துக்குறோம், வீடை பார்த்துக்குறோம், அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வேலை செய்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நதிக்கிட்ட சாப்பிட்றதுக்குள்ளே டயர்டாயிடுது. அதுக்கு இங்கேயே சாப்பிட்லான்ட்டுலால. ஆமா அத்தை, அக்கா சொல்றது கூட கரெக்டு தான். தினமும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லாம் பண்ணுறதுக்குள்ள நாங்கள் ஒரு வழி ஆயிடுறோம், அதனால தான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆ, ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட பையனுங்களுக்கு அர்த்தம் புரியுற மாதிரி சொல்லணும். மருமகளுக்கு சொல்றது கூட கரெக்டு தானே, அவங்கள்தையும் பார்க்கணும் அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு கௌசல்யா அம்மா அவங்க பையனுங்க கிட்ட போனாங்க. அப்ப இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நதியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு ரெண்டு மகன்களும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கப்பா ராகேஷ், ராஜேஷ், நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா? ஒன்னும் இல்லப்பா, ரெண்டு மருமகளுங்க கிட்டயும் பேசினேன். அவளுங்க காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு மறுபடியும் வந்து வீட்டு வேலையை பார்க்குறாங்க. இப்படி தினமும் இருக்கிறதுனால இதில் போகிற வதைக்கு நம்ம வேற எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்து நதி கிட்ட சாப்பிட்றோம். அது அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கு போல இருக்குப்பா. அதனால அவங்களும் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? நம்ம நதி கிட்ட சாப்பிடாம அவங்களுக்காக வீட்டுக்குள்ளேயே சாப்பிடலான்னு நினைக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன். நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அவங்களோட சௌரியத்தையும் நம்ம பார்க்கணும்ல. நம்ம சந்தோஷத்தை மட்டும் நம்ம பார்த்தா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க? அவங்களும் மனுஷங்க தானேப்பா. நாளெல்லாம் உழைச்சு ஆஃபீஸ்க்கு போயும் உழைச்சிக்கிட்டு உங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வெறும் ஆஃபீஸ்க்கு தான் போறீங்க, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறது இல்ல, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்களே. இப்படி அவங்க கஷ்டப்படாம இருக்க என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வியாபாரத்தை வச்சு கொடுத்தோன்னா ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய வேலையே இருக்காது. அவங்க நிம்மதியா வியாபாரத்தை சின்ன அளவுல பண்ணாலும் நல்லபடியா பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதுவும் இதே இடத்துல வச்சு கொடுத்துட்டோன்னா நமக்கும் சௌரியமா இருக்கும். வீட்டுக்கு போக வேண்டிய வேலையும் இருக்காது. நம்மளும் அடிக்கடி இங்கே இருப்போம். என்னப்பா சொல்றீங்க? மருமகளுங்களுக்கு இதே இடத்துல ஒரு நல்ல கடையை ஓபன் பண்ணி கொடுத்துருவோமா? நல்லா கொண்டு வருவாங்க பாருங்களேன்.
அம்மா, நீங்க சொல்றது எல்லாமே நல்லாதாம்மா இருக்கு. ஆனா இந்த ஐடியாவை ஒரு தடவை கீர்த்தி கிட்டயும் குசுமா கிட்டயும் கேளுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுல.
நீங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு உதவியா இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா ஒத்துக்க போறாங்க
சரிம்மா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா போதும்.
அப்படின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்தாங்க. கீர்த்தியும் குசுமாவும் வரதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் நதிக்கிட்ட எடுத்துட்டு வந்தோன்னே ராஜேஷ் கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
சாரி கீர்த்தி, என்னால நீ ரொம்ப கஷ்டப்படுறல. வீடையும் பார்த்துக்கிட்டு, ஆபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு, குழந்தையும் பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இங்க வந்தோன்னே நாங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டு இங்க எடுத்துக்கிட்டு வர்றது எல்லாமே உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். எல்லா சாப்பாடும் இங்க எடுத்துட்டு வரதுக்கு, மறுபடியும் பேக்கை தூக்கிட்டு போறதுக்கு. அதனால நான் ஒரு ஐடியால இருக்கேன். பேசாம நீயும் குசுமாவும் சேர்ந்து இதே இடத்துல ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுக்கோங்க.
அதெல்லாம் சரி, ஆமா என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் உங்ககிட்ட? ஆ, எதுவா இருந்தாலும் நல்லது நடந்தா சரிதான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராகேஷ் கூட அவரோட மனைவி குசுமா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
சாரி குசுமா, எனக்கு புரியுது எங்களால நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னுட்டு. வீட்டு வேலை செய்யணும், குழந்தைங்களை பாத்துக்கணும், நீங்க ஆபீஸ்க்கு போய் சம்பாதிக்கணும், எங்களை பாத்துக்கணும். அப்புறம் நீங்க அம்மா கிட்ட சொன்னீங்களாமே, இந்த மாதிரி தினமும் நதி கிட்ட சாப்பாடு கொண்டு வந்து இங்க சாப்பிடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அடுத்த நாளுக்கு ஆபீஸ்க்கு எஞ்சி போறதுக்குள்ள ரொம்ப டயர்ட் ஆயிடுறீங்களாமே, அதெல்லாம் அம்மா சொன்னாங்க. அதனால நாங்களும் உங்களுக்கு உதவி செய்யலான்னு இருக்கோம். நீயும் அண்ணியும் சேர்ந்து பேசாம இந்த நதிக்கிட்டே ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுக்கோங்களேன். ஒரு கடை ஒண்ண போட்டுக்கோங்க. நாங்க அதுல உங்களுக்கு துணையா இருக்கோம். எங்க துணையில நீங்க முன்னேறுங்க. கண்டிப்பா படிப்படியா முன்னேறினா நல்லது நடக்கும். நம்மளும் அப்படி இப்படி இப்படின்னு எங்கேயும் போக தேவையில்ல. நதிக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும். வீட்டு வேலை எதுவும் பெருசா இருக்காது. எல்லாம் நம்ம கடையிலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். என்ன சொல்ற?
ராகேஷ் சொன்னதுக்கு குசுமா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்ப ராஜேஷ் கூட அவரோட மனைவிக்கு என்ன மாதிரி பிசினஸ் எல்லாம் இங்க பண்ணலான்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. இங்க வியாபாரம் எல்லாம் செய்யறத பத்தி சரிதாங்க, ஆனா நாங்க பாட்டுக்கு காலையில இருந்து இங்க இருக்கோம், இல்ல சாயந்தரம் இருக்கோம்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்க, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர நீங்க, உங்களெல்லாம் யாரு பார்த்தப்பா?
நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிற குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல இருந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுல இருந்து இவ்வளவு நாள் எல்லாத்தையும் நீ தானே பாத்துக்கிட்ட. நீயும் உன் வியாபாரத்தை நடத்துற வழியை பாரு. குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்தே படிக்க வைக்கலாம். இப்போதைக்கு இதுல முன்னேற வழியை மட்டும் பாரு கீர்த்தி. எல்லாம் உங்க ரெண்டு பேருக்குமே சரியா இருந்தா நீயும் குசுமாவும் சேர்ந்து என்ன வியாபாரம் ஆரம்பிக்க போறீங்கன்றத சேர்ந்து பேசுங்க. புரிஞ்சுதா?
கீர்த்தியும் சரின்னு சொன்னா. கீர்த்தி சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவளும் குசுமாவும் சேர்ந்து பேசாம சாயந்தரம் ஆனா ஸ்நாக்ஸ், ராத்திரி ஆனா டின்னர் கடையை ஆரம்பிக்கலான்னு ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க. லைட்டா ஸ்நாக்ஸ், ராத்திரிக்கு டின்னர்னு அந்த கடையை ஆரம்பிச்சாங்க. முதல் தடவை ஆரம்பிச்சும் போது அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி இல்லை, அதனால கொஞ்சோண்டு ஜனங்க மட்டும்தான் வந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் அதோட டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கவும் இவங்க அவங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபம் வந்தது. அவங்க எதிர்பார்த்ததை விடவே நல்ல லாபம். சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் கூட ராகேஷும் ராஜேஷும் கூட கீர்த்திக்கும் குசுமாக்கும் ரொம்ப உதவியா இருந்தாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா, கஸ்டமர்ஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நதி பக்கத்துல உட்காந்து குடும்பமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு கடையை மூடிட்டு வீட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க கௌசல்யா அம்மா. குடும்பம் ஒத்துமையா இருந்தா போதும், இப்படியே சந்தோஷமா இருந்தா போதுன்றது அவங்களோட ஆசை. அவங்க சந்தோஷத்தை எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கவும் செஞ்சாங்க.